அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அத்தா என்ன வாழ்த்துங்க.
நீடோடி காலம் வாழ வேண்டும்.
அண்ணா அண்ணா
அந்த பாட்டு கேளுங்களேன். பேஸ்புக்ல ரொம்ப பல்லு வச்சு பாட்டு பாட பல்லுங்களமா இருக்கும் பாரு, அதே மாதிரி இல்ல அந்த பாடல்.
ஆமா ஆமா, பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிறீங்க, உன்ன மாதிரி தான் பாடுது. அந்த பாட்டு கேட்கல நீ?
எப்படிப்பா? இல்லையே.
மிருதாக்க மிருதாக்கடி கித்திர தத்திர போத்துருடா. தென்னை மரத்தோப்புக்குள்ள கோயில கோயில தேடி வந்து தேடி சொன்ன மகிழா மகிழா.
பொண்ணு புடிங்கிறது.
டேய் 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 தாபேமியா மியா மியா, யார் அவன்? நீ வர வர ரொம்ப துரோகம் பண்றடா.
நான் என்ன பண்ண?
உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்துக் கொண்டு இருக்கிறார்கள்.
அப்படியா?
வெகு நாட்களாக காத்துக் கொண்டு இருக்கிறார்கள்.
மா ப்ளீஸ் ஹெல்ப்.
ஆ புக்கலகா
அல்ல கஜால மகஜலே பல மகஜோ பல கஜமா அல்ல கஜே சல கஜே அம்மா கஜே கஜ கஜே லாயே ஆமா உயாந்த ஹோகலே.
நல்லா இருந்தா கோவம் வந்துன்னா பட்டுன்னு மூக்கு மேல அடிச்சிடுவேன். பாட்டு என்ன பாட்டு பாடிக்கிறா?
ஏய், இதெல்லாம் வந்து சீனா பாடல்ரா.
என்னடா பாட்டு? சீனா பாட்டா தெரியுமா?
சீனாவா?
ஆ
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேக்கி வச்சிருந்தியா? அவங்க பெரிய ஆளு அப்பா நீ.
I am பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சேன் நான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேலே ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது, அதை கண்டுபிடிச்சதியா?
ஏரோப்ளைன் இல்லடா, ஏரோப்ளைன்டா. யாரு?
ஹோ நான் யா.
அவு நீ. ஆ ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
மேலே ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சதியா? ஏய், இன்னொன்னு சொல்லுவாங்க ராக்கெட், அதை கண்டுபிடிச்சதியா?
ராக்கெட் ராக்கெட் யாரு?
ஹோ நான் யா.
அவு நீ. ஆ யாருப்பா?
இந்த ஸ்டேஜை கண்டுபிடிச்சதா? ஹோ நான்.
ஆடங்க, அவனு போது கொசு வாயில போதுரா.
ஆமா, தமிழ் ஆமான்றல, அது சீனால ஹோ யா.
ஆ ஹோ அப்படின்னா ஆமான அர்த்தம். ஆ யாரு?
லைட்டை கண்டுபிடிச்சதா? ஹோ நான்.
எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்கன்னு பழுக்கு பழுக்குன்னு வாங்குடா ராஜா.
என்னடா?
ஏ தடிப்பையா, பழுக்கு பழுக்குன்னு வாங்குவ.
யா யா that's all.
லைட்டு நீ கண்டுபிடிச்சியா? யாரா நம்புத்தே?
நிரூபிஸ்டா.
எப்படி?
இப்போ என் வாயால சொல்லுவேன், லைட் ஆஃப் ஆகும்,
ஆ என்னடா இது, சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும்.
ஆஃப் ஆகும், ஆஃப் ஆகும், ஆஃப் ஆவே.
வாயால சொன்ன எப்படி ஆஃப் ஆகும் சொல்லு? ஐயோ, டேய் கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா.
இப்போ நான் சொல்லுவேன் லைட் ஆன் ஆகும், ஆனாவே ஆனாச்சு.
ஆ ஆ ஆ டேய் பெரிய ஆள்ரா நீ, மொத்த லைட் ஆஃப் ஆகி போதுடா.
யா இப்போ கூட தச்சால் சொ பாக்குறியா?
ஆ சொல்லுவே ஆஃப் ஆகும் சொல்லு.
இப்போ என் வாயால சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும், ஆஃப் ஆகும், ஆஃப் ஆவே. ஏ தேவடியா ஆஃப் பண்றா, அப்படியே உட்காந்துரா.
ஓனர் ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ஐயோ, ஓனரு போன் பண்ணிட்டானோ,
ஆ நாடகம் ஆரம்பிச்சுனா
ஐயோ ஓனர் ஃபோன் பண்ணிட்டாராண்டே. டேய்
வா என்ன பண்ணுவோம்?
யார் பூவரசனா வரலையா? அவன் இல்லை தடியாக்கிறான் பையன்.
ஏய், இங்க தானே இருக்கிறான்.
நான் வந்துக்கிறான் வந்துக்கிறான்
அதான் உங்க அம்மா சொன்னாக்கி போனவன.
தடியா தடியா இல்ல பழையாக்குறானே.
பழகாடுங்கண்ணா வந்துக்கிறான் வந்துக்கிறான்.
ஆ
என்ன ரமேஷ் என்ன கேட்குறா? வண்டியில் வந்துக்கிறாரு.
நாடகம் இல்ல தனி சாப்பிட்டு தூங்கிறாருங்க.
இல்லை வண்டியில் தான் படுத்துக்கிறாரு.
டேய் ஓனர் என்ன போட்டு கொடுக்குற கலைக்கார கம்ப்ளைண்ட் நீ தானா?
ராஜார் உள்ளக்கிறாரு.
ஆ மொத்த பேரும் கேட்கறாரா? ஐயோ என்னன்னு தெரியலப்பா.
என்னாச்சு ரமேஷ் என்ன கேட்குறா? என்ன மாப்பிள்ள உங்க மேலே ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு மோகனது.
எங்க அம்மா ஐயா ஏய் கம்பெனி இருக்கு மாமா.
என்னாச்சு? என்னடாச்சு?
ஏய் எங்க அம்மா எங்க அம்மா ஐயோ என்னடா ஆச்சு எங்க அம்மாவுக்கு?
என்னடாச்சு?
உங்களை கேக்குறீங்கண்ணா
என்னடா ஆச்சு?
ஆ
என்னாச்சா? அப்படியா மாப்பிள உன் மேல குழந்தை பிறந்ததா? ரெட்டை குழந்தை ஹாஸ்பிட்டல்ல.
ஐயோ
எங்க அம்மாளுக்கு ரெட்டை குழந்தை பிறந்துக்குதா? உங்க அம்மா யார் வயசுக்குன்னு ஓட்டாளா?
இல்ல நீயே சொல்றாரு ஓட்டா குழந்தை.
ஏய் அட யாரவன் ஓனர் போன் பண்ண வாத்தியார் பண்ண போற உக்காராக்கியா?
ஏய் ஏய் நீ போய்
டேய் முதல்ல கை குடுற கை குடுற கை குடுற.
என்னம்மா
பரவாயில்லையே, சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். டேய் காலையில போயிட்டு லட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து குடுற. முதல்ல கம்பெனிக்கே வாங்கிட்டு வந்து குடுற லட்டு.
என்னத்துக்கு? ஏன் கம்பெனிக்கு?
டேய் தம்பி பார்த்துங்க என்னடா அது?
தண்ணி வந்துடுறான்.
அவன் தான் சொல்றான் லூசுன்னு பார்த்தா நீமா பின்ன கேக்குறியம்மா.
அப்ப நான் லூசா? அடிச்சுன அப்படி
அவன் தான் சொல்றான் கரிமூச்சி பையன்.
ஏய்
ஏய் கம்முன்னு உட்கார்றா டேய், ஒருத்த செம்ம கடுப்புல இருக்கிற உன் மேல கம்முன்னு உட்கார்றா.
வாயில குத்து அப்படி. டேய் வாங்கடாங்க. இத பாரு, உங்கள் இருவருக்கு இப்போதைக்கு வேலை கிடையாதுடா.
ஆ உங்க ரெண்டு பேருக்கு தான் வேலை.
ஆமாண்டா, எங்க இருவருக்கு தான் வேலை.
அப்படியா?
ஆமாண்டா, பார்க்க கூடாதுடா, வாரி அடிச்சிடும்.
சரிதாம்மா.
போங்க போங்க போங்க, ஒன்னும் தேவையில்ல, போடா கிளம்புங்க.
ஓ நான் எலுமிச்சு பையன் சுத்தி போட்டுக்கிட்டுமா? வேணாமா? ஆ ஆ கிளம்புங்க.
போட சொல்ற அவனு.
டேய் போடா போடா டேய்.
ஓடியா ஓடியா தாத்தா தாத்தா தலாட்டியா ஓடியா ஓடியா
ஓடியா இருந்தேன்னா எட்டு மேலே உக்காந்துக்குவேன். யாரவன் சொல்றாங்களே தனியாக வேற உனக்கு வேற சொல்லுவாங்களா வெத்தல் பாக்கு வச்சு? போடா அருகட்ட கம்யூனிட்டி போடா உள்ள. Bloody nonsense stupid, I say you get out.
எப்புட்றா எப்புட்றா
அப்புறோ அப்புறோ. ஏய் போடா போதாரு போடா அருகட்ட கம்யூனிட்டி.
உக்கார பா, படுத்துக்கோ படுத்துக்கடா.
படுத்துக்கோமா. சரிம்மா. ஒருத்த சைக்கிளை மாட்டிக்கின்னு செத்துருடா காலில்.
நான் வண்டியில போகணுமே.
ஏய் சைக்கிள்ல சைக்கிள் போய் மாட்டிக்கோ.
சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துருவாமா? டேய் சைக்கிளை போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவாமா?
சரியான ஆளு.
எங்க அடிக்கிறான் பாரு போக.
ஆமா, அவன் அனுப்ப நீ என்ன செய்யற?
ஆ ஏமா என்ன எனக்கு வேலை இல்லையா?
டேய் நீ பார்க்க கூடாதா பாவி. ஆமாண்டா, எனக்கு என்னுடைய கணவருக்கும் ஆயிரம் இருக்குடா.
சரிதாம்மா. ஆ எனக்கு ஒரு எழுநூத்தி ஐம்பது கொடுங்களேன்.
டேய் வாங்கதே போதும், போடா நீ போற போ போ, செல்ல காட்டாத முதல்ல போடா சீக்கிரம், வேகமா நடந்து போடா.
ஆ வாங்கிட்டே வருவா. ஏ போடான்டா போய் நிற்கிறேன். அடங்க.
போ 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 சீக்கிரம்.
ஏய் ஏய் வந்துட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. நாலு லைட் கட்டா போது வருதே போ. அந்த படத்துல அந்த அம்மா எவ்வளவு ஒல்லியா அழகா இருந்து நல்லா எண்ணெய் பார்ல மாரி இருந்துக்கின்னு போவான்.
பார்க்காத சொல்லிட்டேன். அவனை என்னன்னு கேளுங்க போயிட்டு, அவனை என்னன்னு கேளுங்க போங்க
போயிட்டோடா போடா போடா.
ஏங்க போக சொன்னாங்க போயிருந்தாங்க.
போங்க சீக்கிரம்.
சும்மா மனமனான்னு பேசிக்கிட்டா என்ன அர்த்தம்?
எவ்வளவு நேரம் நிக்கிற? போடா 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 போடாடல போடா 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 போடா.
என்ன எவ்வளவு நேரம்டா? மேல கை வைக்காதுங்க, தள்ளுற வேலை வச்சுக்காத. ஏய் பள்ளங்குதி வந்தாண்டா. அடங்க என்னடா இது?
பாவி என்னடா அவர் மீதே கை வைக்கிற?
டேய் ஒரு மன்னரே அடிக்க முடியாது.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு. ஏய் என் குடும்பத்துல ஒரு மாதிரியான லூசு நான்.
லூசா
அம்மாத்த பருவ கிட்டுக்கு வந்தா என் கட்டுக்கு ஆகாது.
தளபதி
ஆமாடாடி.
ஆ எங்க அப்பாவையே நாலு தர அடிச்சுக்கிறேன் பாத்துக்கோ.
ஆ சூப்பர்.
இன்னும் ஏய்
ஐயோ ஐயோ போடா பாவி, போடா போ.
ஏய் போமே.
போ வேற அவ எனக்கு பொண்டாட்டியா உனக்கு பொண்டாட்டியா?
சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
நான் முதல்ல பண்ணிடுடா உன்னை.
ஏன் பண்ற?
அவனை வேலை விட்டே நீக்கிடுங்க, வேணாங்க அவன்.
ஆ நீக்கு நான் விட்டு போறேன்.
ஐயோ, என்ன
ஆ வேலையை விட்டு நீ வேலையை விட்டு போறேன்.
ஏய் போடா.
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறவன்?
கருணாவதி, நமக்கோ இரண்டு செல்வங்கள் அழகா பிறந்த அயல்நாடு செல்.
என்னங்க? ஐயோ, டேய், அரை மணி நேரம் கழிச்சு
தேடு எப்போ வரணும்?
தலை வலிடா உணவு.
வாடா.
அரை மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரம் கூட ஆகும்.
ஒரு மணி நேரம் ஆகுமா?
ஆமாண்டா.
நீ உன் பாடு அவங்களும் தான் அப்போ.
ஏய், இருவரும் இன்பமாக ஆடித்தர வேண்டும்.
ஆமாங்க.
எப்படி?
வாசே கருவேப்பளையே ஏ தேவ தேமன்னவனி,
வாச கருவேப்பிலையே ஏத்த பத்த மன்னவனே,
வாசே கருவேப்பளையே ஓமா மேபத்தே மல்லிகையே, உடம்பு தங்கத்திலே வார்த்தது போலே, உதடி முழு முறிஞ்சில் பூத்தது போலே,
ஆஹா, எப்படி
உடம்பு தங்கத்திலே வாய்த்தது போல.
சிகப்பு வைரத்திலே செஞ்சது தேகம், கண்டது எனக்குக்கெல்லாம் வந்துடுமோகும். எங்க கையும் கையும் நான் எப்போதும் கையில், இன்று மட்டும் கண்ணா நம்ம கற்பம் கெட்டதில்லை. கற்பை உள்ளே ராசா நான் ஒன்ன வச்சுக்கிறேன், கட்டி கையா தாலி.
கருணாவதி, அயல்நாடு சென்ற இரு செல்வங்களும் என்று வருவதாக செய்து வந்திருக்கிறது.
அத்தா அப்படி எங்க
ஆகையால் நம்முடைய மகனுக்கு மகளுக்கு ஏற்ற உணவை, அறுசுவையான உணவை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நான் ஏற்பாடு செய்யறேங்க.
சீக்கிரம் செய்துவிடு.
ஐயா சாமி, என்னங்க
ஏய், என்னுடைய மகனும் மகளும் இன்று வருவதாக செய்து வந்திருக்கிறதுவா?
அயல்நாடு இன்னைக்கு வராங்களா?
ஆகையால் அமைச்சர் அழைத்து தகுந்த வரவேற்பு அளிக்க வேண்டாம். நான் அழைத்த அமைச்சர்.
ஆகட்டும், போலாமோ?
தேவா திருநடனம்,
திக்கத்தில ஒற்ற புலி வீரர், திக்கத்தில ஒற்ற புலி வீரர், மற்ற பல ஒற்ற புலிகாரனே தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
திக்கத்தில ஒற்ற புலி வீரர், திக்கத்தில ஒற்ற புலி வீரர், மற்ற பல ஒற்ற புலிகாரனே தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்.
காவலி தன்னில் அமர்ந்த வேலனே வானமதலமும் பறை சோழனே. காவலி தன்னில் அமர்ந்த வேலனே வானமதலமும் பறை சோழன். பார்வதி கிழமையாத வேலனே.
ஆபத்து கிழமையாக வேலனே கதியிட உனக்கு நிமிர்ந்தேன் நானும் தேவா.
திருநடனம் திருநடனம் திருநடனம்.
பிறந்தக்க பிறவையாம் மானிட பிறவையில் மரத்தமிழாக என்னிடத்தை பாலோட்டி சீராட்டி பண்புதர சேட்டோட்டி தாளாட்டி தமிழ் ஓட்டி தன்மான உணர்வோட்டி இலை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த ஒரு வணக்கம். அழிந்த வைத்த பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சுமலை எண்ணங்கள் பிறந்தவர காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை உன்னதமாக எழுக்களித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த ஒரு வணக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காத்திரல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவனாக விளங்கும் அந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த கலிங்க நாட்டை ஆளக்கூடிய மாமன்னருக்கு தாள தளபதியாக காளிங்கன் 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 என்ற விருதத்தை வந்து வருகிறேன். யாரங்கே
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஏய் ஏய் உங்க அம்மா தாலி அறக்கும்.
உன் தாலி அறுத்துவிடா த்ரீ,
ஏய் கம்முன் தானே உக்காந்துருந்தா ஏன் கூப்பிட்டு அடிக்கிற என்ன?
உன் தாலி அறுத்துவிடா த்ரீ.
ஏய் த்ரீ ஏய் கம்னேடி பையா.
ஏய் கம்யூனிட்டி பையனை
ஏய் ஆ வர முடியாது போடா.
வாடா, உனதாண்டா வாடா.
என்ன வர முடியாது போடா.
அதுதான் பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும், நமக்கு மரியாதை கிடைக்கணும்னா நம்ம தான் அமைதியாக இருக்கணும். நம்ம போயிட்டு எந்த இடத்துல பேசினாலும் கொஞ்சம் மரியாதையோடு அன்பாக பேசினா சரிதான். நம்ம ஊர் மட்டும் இல்லை, எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த திசைக்கு போனாலும் சரி, அன்பாக பழகி பாருங்க. அந்த அன்பால் உலகத்தை விலைக்கே வாங்கலாம். ஆனால் ஆணவம், அதிகாரம், பணம், பதவி ஆண்டவன் எல்லாருக்கும் கொடுப்பான். கொஞ்ச நாளைக்கு கொடுத்து ஆட வைப்பான். கடைசியாக கொடுத்தவனே எடுத்துன்னு போடுவான். கடைசியில் அம்போன்னு போயிடுவோம். அதனால் அன்பு தாங்க தாரக மந்திரம். அவனை மரியாதையாக வாப்பான்னு கூப்பிட்டு வந்தா என்ன என்னப்பான்னு கேட்டுருப்பான். நான் எடுத்ததுமே வாடா என்ன தளபதி என்ற பதவி, ஆணவம், அதிகார வர்க்கம், செல்வாக்கு. அந்த செல்வாக்கால சொல்வாக்கிலே நான் அடிபட்டுட்டேன். அவனை வாடான்னு கூப்பிட்டேன். எவ்வளவு செல்வாக்கு இருந்தும் சின்ன பையன் காவல்காரன் கேட்டுக்கு வெளியே இருக்கிறமே, கேட்டு திறந்து விட்டு வணக்கம் பண்றமே, அவன் என்ன போடான்ற அளவுக்கு நான் ஆளாயிட்டேன். சின்ன பையனை அலட்சியப்படுத்தக்கூடாது. அது என்ன பண்ண போகுது? டேய் திவ்யா, ஏய் எங்க வா. அது எழுந்து பொறுமையா நின்று ஏய் விடு அப்படி சொல்லிட்டே போவோம். ஒரு முறை அடிச்சு பாருங்க, அமைதியா இருப்பான். ரெண்டாவது முறை அடிச்சா அவன் திருப்பி பார்க்கிற பார்வையே வேறவா இருக்கும். அது போல இவனை அன்பா கூப்பிட்டு இருக்கணும். அன்பா கூப்பிட்டு என் பக்கத்துலேயே நான் அரவணைக்கிறேன். அப்பா ராஜா, ஏ ரமேஷா வாடா.
ஏ சுரேஷா வர முடியாது போடா.
அவனான்னு போக சொல்லி எனக்கு அந்த அதிகார வர்க்கம் தான் வருது. மறுபடியும் வாப்பான்னு கூப்பிடாத, ஏ டே ரமேஷா வாடா அப்படின்னு உடனே எனக்கு ஒரு புலப்பேர் வச்சு தெரியா சுரேஷா போடா நீங்கிறான். அப்பா டே ரமேஷா, நீ அப்ப டே பல்லா.
ஏய் யாரு பல்லா?
ஏ என்னப்பா சொல்றேன்?
என்ன?
நானாப்பா சொல்றேன்.
ஆ
தாய்மார்கள் எல்லாம் குழந்தை எடுத்து கொஞ்சும் போது என்ன கொஞ்சுறாங்க?
ஆ என்னன்னு கொஞ்சறாங்க?
கண்ணி மணி எம்பல்லா சொல்றாங்களா இல்லையா?
முத்து பவளமே என் ராஜா என் செல்லம்.
சொல்றாங்களா இல்லையா?
நானே கோவத்துல வந்துடுறேன், கம்முன்னு இருந்துரு.
என்னப்பா கோபம்? என்ன கோபம்?
மனுஷன் வர்ற நிலைமை தெரியாது, பேசாதீங்க.
என்ன கோபம்?
பெரிய சிக்கலாகி போச்சு ஐயா இன்னைக்கு.
என்ன சிக்கலே?
என் பொண்ணு கல்யாணத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கிட்டு சேட்டாண்ட.
கடன் வாங்காதவன் யாரு இருக்கிறா?
ஆ
கடன் உலகமே கடங்கார கடவுளே.
அதானே
அது போல கடன் பட்டாதானே முடியும்.
என்னய்யா ஒரு லட்ச ரூபாய் வாங்கினா கொடுத்தா என்னய்யா சேட்டு வந்து ஒரே தாக்கம் இருக்கிறான்.
என்ன பண்ற?
பணத்தை வைடா பணத்தை வைடான்றான்.
கொடுத்தவன்
இல்லாத பணத்துக்கு எங்கேயா போவேன் நானு?
ஏய், அவர்கிட்ட ஒரு லட்சம் வாங்கினியா?
ஆ ஆமா.
மறுபடியும் கொடுக்கறது தானே வாங்கினேன், கொடுக்கறது தானே வாங்கினேன்.
என்ன என்னது வாங்கும்போது என்ன சொல்லி வாங்கின? சாமி என்கிட்ட துட்டு இல்லை, ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தானே கேட்டேன். ஆ ஒண்ணுமே இல்லாத எப்படியா திருப்பி கொடுப்பான்? அறுபது கொடுத்தாலே.
இல்லை ஒருவேளை சேர்த்து மழக்கத்தில் இருப்பானா, இல்லை ஏதோ ஞாபகத்தில் இருப்பானா?
ஆ என்னங்க?
அப்படி கேட்கும்போது இல்லைன்னு தான் கேட்டியா?
ஆமா, இல்லாத பட்டம் எப்படியா திருப்பி கொடுப்பான்?
சரிடா, நீ இல்லைன்னு கேட்டு கூட பாவம் இல்லாதப்பட்டவன் நம்மளை மனுஷனா மதித்து வந்து பணம் கேட்கறானே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு லட்சம் ரூபாய் உனக்கு கொடுத்துருக்கிறாருன்னா அவருடைய கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு நீ வாங்கின பணத்தை கொடுக்கணுமா இல்லையா?
ஆ ஆ ஆ என்ன தெரியாத பேசுற? சேட்டுக்கிட்ட இருந்தது கொடுத்தாரு, என்கிட்ட இல்ல வாங்கினேன், முடிஞ்சு போச்சு. ஆ
அப்ப நீ சொல்றத பார்த்தா கொடுத்தவன் வாங்கினவன் <laughs>
ஆ கடங்காரன் ஆ வல்லல நான் எத்தி தரேன் நடந்துருப்பேன், சேட்டு நடந்தால.
அப்படியா?
ஆ என்ன
ஏ வாங்க போறவனுக்கு ஒரு செருப்பு தெரிஞ்சா கொடுத்தவன் செருப்பு பத்து தேயணும் போலகுது.
ஆ அவன் துட்டு நமக்கு என்னத்துக்கு ஐயா?
அதானே?
சேட்டுக்கு பணம் தானே வேணும், நீ வாங்க பணம் கொடுக்குற அப்படின்ட்டு எங்க ஊர் ஏரிக்காரைக்கு ஆகிட்டு போனாங்க.
ஏய் ஏறி கறிங்க.
ஆமா, ஏரிக்காரை மேல நின்று போய் நிக்க வச்சிட்டேன்.
ஆஹா,
நிக்க வச்சுட்டு சேட்டு கூப்பிட்டு சைலன்,
அமைதி அமைதி அமைதி.
சேட்டு கூப்பிட்டு சேட்டு சேட்டு ஒன்னும் கவலைப்படாத, பார் சுத்தி எள்ளு வச்சுக்கிறேன், நாலு ஏக்கரா எள்ளு வச்சுக்கிறேன், நாளைக்கு அறுவடை செய்ய போறேன், நாளானிக்கு வா பணத்தை வாங்கி முடு கையோட பூ மேல வச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா.
சரி, ஆஹா, நாலு ஏக்கரா. ஏய் ஆ, ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம், பணமே இல்லைன்னு சொல்லி வாங்கினவன் ஏரி கரைக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு உனக்கு காக்க நிலம் கிடையாது.
என்ன? ஆமா, எனக்கு அது நிலம்.
ஏரி கரையாண்டு கொண்டு போய் சேட்டு நிற்க வச்சுட்டு அந்த ஏரி சுற்றி இருக்கிற நிலம் பூரா எளிதுதான் எள்ளு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆமா
எள்ளு எங்க வச்சுக்கிறாங்க? தும்பப்பூ தான் செடி தான் இருக்குதுங்க.
ஆமா, தும்பு பூ தான் காட்டினேன், சேட்டு நம்பிட்டான்.
அதுவும் வெளியே இருக்குது, இதுவும் வெளியே இருக்குது.
வெளியில இருக்க நம்பிட்டா சேட்டு.
ஆ சரி.
சரிப்பா நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டா ஐயா.
ஆ
எப்படியோ இன்னைக்கு ஏமாத்திட்டு சேட்டு நாளைக்கு வந்து நிப்பானே, என்னடா படுத்து ஏதுடா படுத்து தெரியாதே பேஜாரு பட்டுக்கிறேன் ஐயா. திடீர்னு ராத்திரில திடீர்னு யோசனை வந்து எனக்கு நேரா வீட்டுக்குள்ள போனேன்.
என்ன யோசனை?
ஒரு கட்டப்பற ஒரு மம்டி நேரா சுடுகாட்டுக்கு போனேன்.
கடப்பாறை மம்டி எடுத்துட்டு எதுக்காக சுடுகாட்டுக்கு போனேன்?
ஆ சேட்டுக்கு பயந்து சாவ போனாங்க.
என்னப்பா?
இல்லைங்க, நேரா போய் நாலு குழி தோண்டின ஐயா.
நாலு குழி சுடுகாட்டுல மூணு மண்டவோடு.
ஆ மூணு மண்டவோடு கட்சுது. ஆமா, நாலு குழியில மூணு மண்டவோடு தான் கட்சுது.
ஆஹா, ஒரு குழியில இல்லை.
முண்டம் என்ன?
யார் முண்டம்?
ஏ முண்டத்தோட பசிக்கிறாங்க ஒரு குழியில.
அப்ப தலை என்னாச்சு?
ஆ தலையில அதான் முண்டம்.
ஏண்டா தலை எடுத்துட்டு எப்படிடா பதிப்பாங்க? தலை
ஐயோ தலை நசுக்கு போய்க்குது ஐயா, ஒண்ணுமே கிடைக்கல.
அடடே, ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆயிருக்குது, தலை மட்டும் துக்குடரா போயிடுச்சு.
ஆ போயிடுச்சு, முன்னூறுல தந்து பச்சுக்கிறாங்க.
அதனால முன்னூத்தி ஏத்துமே அங்க பற்றி வச்சுக்கிறாங்க.
ஆமாங்க,
ஏண்டா முண்டம் இருக்குதுன்னு அங்க சொல்ல வேண்டியதானே?
கைவாட்டம் அப்படித்தான் வரும்.
என்ன பார்த்து முண்டம் நீங்கிற?
அந்த மூணு மண்டை ஓடு எட்டாது ஐயா.
எட்டாதே.
என் வீடு வந்து நாலு கட்டு சதுர மூலம் வீடுங்க.
ஓஹோ, நாலு கட்டு.
ஆ நேரா எடுத்துட்டு வந்து மூணு மூலையில மூணு மண்டை ஓடு மாட்டேன்.
மண்டை ஓடு மாட்டிட்டேன்.
மாட்டிட்டு சேட்டு வர போறான் பணத்துக்காக உக்காயின்னு கத்தி தீட்டிக்கின்னு வாட்சி பில்ல உக்காந்துக்கிறேன்.
கத்தி தீட்டுகிறேன்.
ஆ சேட்டு நேரா வாட்சி பில்ல வந்து காலையை தேய்ச்சி இப்படி உள்ள பார்த்தானே, பார்த்தா மூணு பக்கம் மூணு மண்டை ஓடு தொங்குது.
ஆ மண்டை ஓடு
ஆ சேட்டுக்கு அள்ளு இல்லை பழுக்குது.
உதர்த்தே.
நேரா என்ன கூப்பிட்டான், டே பையா பையா என்னடா மண்டை ஓடா தொங்குது அப்படின்னா. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? அந்த மூலையில இருக்குது அந்த மண்டை ஓடு யார் தெரியுமா?
யாரு?
எங்க பாட்டனுக்கு கடன் கொடுத்தவன்.
உங்க பாட்டனுக்கு கடை கொடுத்தவன் அவன் தலை மண்டை ஓடுது.
ஆ ஆமா, இந்த மூலையில் தொங்குது இந்த மண்டை ஓடு யார் தெரியுமா?
யாருது?
என் முப்பாட்டனுக்கு கடன் கொடுத்தவன் அவன்.
உங்க பாட்டனுக்கு பாட்டனுக்கு
பாட்டனுக்கு பாட்டனுக்கு கடன் கொடுத்தவன். இந்த மூலையில தொங்குது அந்த மண்டை ஓடு யார் தெரியுமா?
யாருது?
எங்க அப்பனுக்கு கடன் கொடுத்தவன் அப்படின்னு சொன்ன மாதிரி அவன் சேட்டு அப்பதான் யோசனை பண்றான், இந்த மூளை காலி ஆகுது, நம்ம மண்டை ஓட்ட தொங்க விட்டுறோம் இவங்கிட்ட கடன் கொடுத்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு விட்டான் சவாரி சேட்டு.
ஓஹோ, குட்டா ஓட்டா.
பின்னா என்ன நல்ல நேரத்துல கிட்னி வேலை செஞ்சுட்டு பாரு.
டே டே மூளை மூளை இங்க இருக்கிறது மூளை, இங்க இருக்கிறதா இங்க இருக்கிறதா கிட்னி, அங்க மூளை இல்லை.
ஆ ஏ இங்க இங்க கிட்னி தானே, இங்க மூளை இல்ல, மாத்தி வச்சிட்டாங்களா என்ன?
நீ தான் மாத்தி சொல்லிக்கிற.
ஆ என்னங்க
ஆனா உன்னை கடை வாங்கினாலும் சாமர்த்தியமா போய் சொல்ல தெரிஞ்சுக்கணும்.
பெண்ணுனா?
அதே போல உன்னுடைய சாமர்த்தியத்தினாலே கடன் வசூலிக்க வந்தவனே இந்த மண்டை ஓடுகளை காட்டி அவனை பயமுறுத்தி அனுப்பிச்சிட்டேன்.
ஆ ஆ ஆமா, ஆ வருவான் ஆயிட்டான சேட்டு.
வரமாட்ட.
ஓஹோ, ஆ மாமா
இன்னைக்கு போனாலும் என்னைக்கு இருந்தாலும் சரி அந்த பாவத்தை நீ அனுபவிச்சே தீரணும்.
ஏன்
கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருக்கலாமா?
ஆ வாங்கினா செலவாகி போச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
சரி, அப்படி விடு.
நான் என்ன வாங்கி அப்படியே பீரோவில் வச்சுக்கிறேன்.
அப்படியா?
ஆ என்னங்க
டேய், அதி விரைவாக வர காரணம் இல்லை.
மன்னர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்.
அப்படியா?
புறப்படு.
எங்கே?